السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. சங்கைக்கும் இறை பொருத்தத்திற்கும் உரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை முஃமினீன்களே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலாவின் பேரருளால் புனிதமிகு துல்ஹஜ் மாதத்தின் முதல் ஜும்ஆவை நாம் அடைய பெற்றிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் ஒரு சில தினங்களில் ஹாஜிகள் தங்களுடைய ஹஜ்ஜின் கடமைகளை, கிரியைகளை துவங்க இருக்கிறார்கள். வல்ல ரஹ்மான் அல்லாஹு தஆலா அவர்களுடைய அனைத்து அமல்களையும் அல்லாஹ் இலகுவாக்கி பரிபூர்ணமான ஆரோக்கியத்தை, ஆஃபியத்தை அல்லாஹ் அனைத்து ஹாஜிகளுக்கும் வல்ல ரஹ்மான் நல்கி அருள்வானாக. அவர்கள் அனைவரது ஹஜ்ஜையும் ஹஜ்ஜை மப்ரூராக வல்ல ரஹ்மான் கபூல் செய்தருள் புரிவானாக. இந்த புனித மாதத்தில் எந்தெந்த நலவுகளையெல்லாம் அல்லாஹ் வைத்திருக்கிறானோ அந்த எல்லா நலவுகளையும் ஒரு சேர பெற்றுக்கொண்ட நன்மக்கள் கூட்டத்தில் வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் சேர்த்தருள் பாலிப்பானாக என்று துஆ செய்து என் வார்த்தைகளை தொடர்கிறேன். அன்பிற்கினியவர்களே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுவான், வல் ஃபஜ்ரி வலயாலின் அஷ்ர். ஃபஜ்ர் நேரத்தின் மீது சத்தியமாக, இன்னும் 10 இரவுகளின் மீது சத்தியமாக என்று அல்லாஹ் சொல்லுகிறான். 10 இரவுகள் என்று அல்லாஹ் குறிப்பிட்டு சொல்கிறான். இந்த வசனத்திற்கு விளக்கம் தருகிற முஃபஸ்ஸிர்கள் 10 இரவுகள் என்று அல்லாஹ் தஆலா பிரத்யேகமாக விசேஷமாக குறிப்பிட்டு சொல்வது துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்களைத்தான் என்று பெரும்பாலான முஃபஸ்ஸிர்கள் சொல்கிறார்கள்.
இந்த மாதம் துல்ஹஜ்ஜுடைய மாதம் அல்லாஹுவால் புனிதமாக்கப்பட்ட 4 மாதங்களில் ஒன்று துல்ஹஜ் மாதம். அந்த துல்ஹஜ் மாதத்தின் முதல் 10 தினங்கள் என்பது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மிக விசேஷமாக அல்லாஹ் சத்தியமிட்டு சொன்ன தினங்கள். அல்லாஹ் தஆலா எதன் மீது சத்தியம் செய்கிறானோ, சத்தியம் செய்வதன் நோக்கமே அதனுடைய மகத்துவத்தை உணர்த்துவதற்காக, அதன் மகிமையை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் தஆலா அதன் மீது சத்தியமிட்டு சொல்கிறான். வலயாலின் அஷ்ர், 10 இரவுகளின் மீது சத்தியமாக என்று. அத்தகைய பாக்கியமான 10 தினங்களை வல்ல ரஹ்மான் அல்லாஹு தஆலா நமக்கு வசப்படுத்தி தந்திருக்கிறான். இந்த 10 நாட்கள் மிக மிக புனிதமானவை, மிக மிக பாக்கியத்திற்குரிய நாட்கள். காரணம் என்னவென்றால், இந்த 10 தினங்களில்தான் ஒட்டுமொத்தமான இபாதத்துகளையும் ஒரு சேர செய்ய முடிகிற நாட்கள் இந்த 10 நாட்கள். இஸ்லாத்தை பொறுத்தவரை அடிப்படையான கடமையான வணக்கங்கள் என்று தொழுகை, நோன்பு, ஜகாத், ஹஜ், இந்த நாற்பெரும் கடமைகள் இஸ்லாத்தின் மிக அடிப்படையான தூண்கள். மற்ற காலங்களிலெல்லாம் நம்மால் தொழ முடியும், நோன்பு நோக்க முடியும், ஜகாத்தையும் கொடுக்க முடியும். ஜகாத் எல்லா காலங்களிலேயும் கொடுக்கலாம். நாம் நன்மையை நாடி ரமலானிலே நாம் கொடுக்கிறோம், மாறாக எல்லா நாட்களிலேயும் ஜகாத்து கொடுக்கலாம். எல்லா காலங்களிலும் தொழ முடியும், நோன்பு நோக்க முடியும், ஜகாத்து கொடுக்க முடியும். ஆனால் ஹஜ்ஜு செய்வது சாத்தியப்படாத ஒன்று. மற்ற காலங்களில் ஹஜ்ஜு செய்ய முடியாது. ஆனால் இந்த 10 நாட்கள் ஹஜ்ஜினுடைய நாட்களும் இதிலே உள்ளடங்கி இருப்பதனால் அடிப்படையான கடமைகள் அனைத்தையும் ஒன்றாய் நிறைவேற்றுவதற்கு சாத்தியமுள்ள நாட்கள் இந்த 10 நாட்கள். எனவேதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த 10 தினங்களை மிக விசேஷமாக அல்லாஹ் சொல்லுகிறான். வலயாலின் அஷ்ர், 10 இரவுகளின் மீது சத்தியமாக என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இந்த 10 தினங்களை நாம் எப்படி பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்? மாண்பிற்குரிய தினங்கள், பரக்கத்தான நாட்கள். இந்த நாட்களை நாம் எப்படி கழிக்க வேண்டும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்விற்கு மிக மிக பிரியமான, மிகவும் விருப்பமான நாட்கள் என்றால் இந்த துல்ஹஜ்ஜினுடைய முதல் 10 நாட்கள் தான். அந்த நாட்களில் அமல்களை செய்வது என்பது அல்லாஹ்விற்கு மிக விருப்பமானது. எனவே ஃபஅக்ஸிரு ஃபீஹின்ன மினத் தஹ்லீலி வத்தக்பீரி வத்தஹ்மீதி, இந்த நாட்களில் நீங்கள் அதிகம் அதிகமாக லா இலாஹா இல்லல்லாஹ் என்ற கலிமாவை அதிகம் ஓதுங்கள். அல்லாஹுவை அதிகமாக நீங்கள் தக்பீர் செய்யுங்கள், தக்பீர் சொல்லுங்கள். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுவை புகழுங்கள், அதிகப்படுத்துங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த குறிப்பாக இந்த 10 தினங்களில் அதிகம் அதிகமாக நாம் இந்த தக்பீராத்துகளை, தஸ்பீஹாத்துகளை வாய்ப்பு கிடைக்கிற நேரங்களிலெல்லாம் நாம் அதிகமாக சொல்ல வேண்டும். அரஃபாவுடைய தினத்தில் பிறை 9ஆம் நாள் சுபஹிலிருந்து 13வது நாள் அசர் வரை ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நாம் தக்பீரை உரக்கச் சொல்வோம். அதோடு மற்ற நேரங்களிலேயும் அதிகமாக தக்பீர் சொல்வதை நாம் வழமைப்படுத்திக் கொள்ள வேண்டும். காரணம், இந்த நாட்களில் தக்பீர் சொல்வதும் தஸ்பீஹாத்துகளை ஓதுவதும் அல்லாஹ்விற்கு மிக மிக விருப்பமானது. இந்த 10 தினங்களின் அமல் என்று பார்க்கிற போது மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக அரஃபா நாளின் நோன்பு மிக மிக முக்கியமானது. அரஃபா நாளின் நோன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சியாமு யௌமி அரஃபா அஹ்தசிபு அலல்லாஹ் அன் யுகஃபிர ஸனத்தல்லதி கப்லா வல்லதி பஅதா. அரஃபா நோன்பு, அந்த நோன்பிற்கான நன்மையை நபி அவர்கள் சொன்னார்கள், முந்தைய ஆண்டிற்கான பாவங்களையும் இதற்கு அடுத்த ஆண்டிற்கான பாவங்களையும் அல்லாஹு தாலா மன்னித்து விடுவான். இந்த அரஃபா நோன்பை யார் நோக்கிறார்களோ அவர்களுக்கு இத்தகைய பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தருவான் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்ப அரஃபா நாளின் நோன்பு என்பது மிக மிக முக்கியமானது, மிக மிக கவனப்படுத்தப்பட வேண்டிய ஒன்று. இந்த வருடம் அரஃபா நோன்பு என்பது அடுத்த வெள்ளிக்கிழமை, சரியாய் அடுத்த வெள்ளிக்கிழமை பிறை 9. அரஃபா நாளினுடைய நோன்பை நாம் வெள்ளிக்கிழமை நோற்க இருக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள், உங்களில் ஒருவர் வெள்ளிக்கிழமையை மட்டும் நோன்பு வைப்பதற்காக வேண்டி குறிப்பாக்க வேண்டாம். வெள்ளிக்கிழமை மட்டும் நோன்பு வைக்க வேண்டாம். நோன்பு நோற்பதாக இருந்தால் அதற்கு முன்னால் ஒரு நாளை சேர்த்து அல்லது அதற்கு பின்னால் ஒரு நாளை சேர்த்து நோன்பு வைக்கட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி இருக்கிறாங்க. இப்ப நமக்கு அரஃபாவுடைய நோன்பு பிறை 9 வெள்ளிக்கிழமையாக இருப்பதால் வெள்ளிக்கிழமை மட்டும் நோன்பு நோற்கலாமா என்ற சந்தேகம் பலருக்கும் உண்டு.
மார்க்க அறிஞர்களினுடைய கூற்று என்னவென்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி, வெள்ளிக்கிழமை மட்டும் நோன்பு நோற்பதாக இருந்தால் முன்னால் ஒரு நாள் அல்லது பின்னால் ஒரு நாள் சேர்த்து நோன்பு வைக்க வேண்டும் என்பது சாதாரணமான காலங்களில். வழமையாக நாம் நோற்கக்கூடிய நோன்பு எதேர்ச்சையாக வெள்ளிக்கிழமையாக அமைந்து விடுமேயானால், நாம வெள்ளிக்கிழமை நோன்பு வைக்கணும்னு நாம நினைக்கல, நாம முடிவு செய்யல. ஆனால் வழமையாக நாம் நோற்று வருகிற நோன்பு யதார்த்தமாகவே வெள்ளிக்கிழமையாக அமைந்து விடுமேயானால் அந்த வெள்ளிக்கிழமை மட்டும் நோன்பு நோற்பது தவறில்லை, அது ஆகுமானதுதான் என்பது மார்க்க அறிஞர்களின் கூற்றாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இந்த ஹதீஸை அமல் செய்ய வேண்டும் என்ற நோக்கில் முன்னால் ஒரு நாள் சேர்த்தோ அல்லது பின்னால் ஒரு நாள் சேர்த்தோ நோன்பு நோற்றால் அது மிக நன்மைக்குரியது. அல்லாஹ் அதிகமான நன்மையை தருவான், அல்லாஹ் போதுமானவன். எனவே அரஃபாவுடைய நோன்பு என்பது வருகிற வெள்ளிக்கிழமை நாம் நோற்க இருக்கிறோம். வல்ல ரஹ்மான் அல்லாஹு தஆலா இந்த 10 தினங்களில் நாம் செய்யக்கூடிய நல்ல அமல்களை வல்ல ரஹ்மான் குறைவின்றி நிறைவாக கபூல் செய்து அருள் புரிவானாக. அதிகம் அதிகமாக அமல் செய்ய வேண்டும் என்ற ஆர்வத்தையும் நாட்டத்தையும் வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் ஏற்படுத்தி தந்திடுவானாக. அதற்கு அடுத்தாற்போல் நாம் மிக முக்கியமாக கவனப்படுத்த வேண்டிய ஒன்று, பெருநாளை, ஹஜ் பெருநாளை எதிர்நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிற நாம் குர்பானி சம்பந்தமாக அதற்கான ஆயத்த பணிகளில், தயாரிப்புகளிலே நாம் ஈடுபட்டிருப்போம். குர்பானி சம்பந்தமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு வழிகாட்டுதல்களை நமக்கு தெல்ல தெளிவாக வழங்கி இருக்கிறார்கள். குர்ஆனிலும் ஹதீஸிலும் உலுஹியா தொடர்பான பல்வேறு செய்திகளை நம்மால் பார்க்க முடிகிறது. நபி அவர்கள் தெல்ல தெளிவாக வழிகாட்டி இருக்கிறார்கள், சொல்லி இருக்கிறார்கள். அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே சொல்லுவான், ذَلِكَ وَمَن يُعَظِّمْ شَعَائِرَ اللَّهِ فَإِنَّهَا مِن تَقْوَى الْقُلُوبِ. யார் அல்லாஹ்வினுடைய சின்னங்களை, அல்லாஹ்வினுடைய அடையாள சின்னங்களை யார் மகத்துவப்படுத்துவாரோ, மாண்புபடுத்துவாரோ, அது அந்த செயல் அவருடைய உள்ளத்தில் ஆழ பதிந்திருக்கிற தக்வாவை வெளிப்படுத்துகிற செயல் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனிலே சொல்லுகிறார்.
அல்லாஹ்வுடைய அடையாள சின்னங்களை மகத்துவப்படுத்துவது உள்ளங்களின் தக்வாவின் அடையாளம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இந்த வசனத்திற்கு விளக்கம் தருகிற சையதுனா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் ரஈசுல் முஃபஸ்ஸிரி, குர்ஆனுக்கு விளக்கம் தரக்கூடிய விளக்க உரையாளர்களுக்கெல்லாம் தலைவர் என்று போற்றப்படக்கூடிய இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் சொல்கிறார்கள், இந்த வசனத்தில் அல்லாஹ்வுடைய அடையாள சின்னங்களை மகத்துவப்படுத்துவது என்றால் அல்லாஹ்விற்காக வேண்டி அறுக்கப்படக்கூடிய ஹதி பிராணிகள், அது மக்காவிலே அறுக்கப்படக்கூடிய ஹதி பிராணிகளாக இருக்கலாம், அல்லது மக்கா அல்லாத மற்ற பகுதிகளிலே இருக்கிற உலகியா பிராணிகளாக இருக்கலாம். இந்த பிராணிகளை எல்லாம் மகத்துவப்படுத்துவது, பெரிதுபடுத்துவது, இதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்திலே சொல்கிறான். உலஹியா பிராணிகளை கண்ணியப்படுத்த வேண்டும் என்று அல்லாஹ் இந்த வசனத்தில் சொல்கிறான் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் சொல்கிறார்கள். உலஹியா பிராணிகளை கண்ணியப்படுத்துறது, மகத்துவப்படுத்துறதுன்னா எப்படி? அதையும் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் விளக்கம் தருகிறார்கள். இந்த குர்பானி பிராணிகளை மகத்துவப்படுத்துவது என்றால் அதை கொழுத்த பிராணிகளாக தேர்வு செய்வது. ரொம்ப நோஞ்சி போயிருக்கிற ஆடு மாடு என்று இல்லாமல் கொழுத்த பிராணிகளாக, பார்ப்பதற்கு நல்ல வண்ணமாக தெரிகிற, மிக தெளிவாக உள்ள, ஆரோக்கியமாக இருக்கிற பிராணிகளைத்தான் அல்லாஹ்விற்காக வேண்டி அறுத்து பலியிட நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். அதையும் அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்கிறான் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் சொல்கிறார்கள். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பதிவு செய்கிறார்கள். அபூ உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, நாங்கள் மதீனாவில் அறுக்கப்படக்கூடிய உதுஹியா குர்பானி பிராணிகளை எல்லாம் நாங்கள் கொழுக்கச் செய்வோம். நல்ல கொழுத்து கொழு கொழு என்று ஆகுகிற அளவிற்கு அந்த பிராணிகளை நாங்கள் கவனிப்போம் என்று அபூ உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள். கொழுக்கச் செய்வோம் என்றால் இரண்டு விதம் உண்டு. ஒன்று, நல்ல கொழுத்த பிராணிகளையே வாங்கும் போதே கொழுத்ததாகவே வாங்குவது.
மற்றொரு விதம், வாங்கிய பிராணிகளை அதற்கு தீவனமிட்டு தீவனம் போட்டு அதை நன்கு கொழுக்கிற அளவிற்கு, பெருக்கிற அளவிற்கு, சதைப்பிடிக்கிற அளவிற்கு அதை பராமரிப்பது, வளர்ப்பது. இதை நாங்கள் மதீனாவிலே வழமையாக செய்வோம் என்று அபூ உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள். இப்ப நாம குர்பானிக்காக வேண்டி தேர்ந்தெடுக்கக்கூடிய பிராணிகள் அது ஆடாக இருக்கலாம், மாடாக இருக்கலாம், நல்ல கொழுத்த வண்ணமான பிராணிகளாக இருக்க வேண்டும் என்பதை நாம் கவனப்படுத்திக் கொள்ள வேண்டும். இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், நோய்ந்த பிராணியை குர்பானி கொடுப்பதை விட மெலிந்து போன, ரொம்ப மெலிந்த தோற்றத்தில் உள்ள ஒரு ஆட்டையோ மாட்டையோ குர்பானி கொடுப்பதை விட நல்ல கொழுத்த ஆட்டை, கொழுத்த மாட்டை குர்பானி கொடுப்பது என்பது மிகச் சிறந்தது என்கிறார்கள் இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். எனவே குர்பானி கொடுப்பவர்கள் இது விஷயத்திலே மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். கொடுப்பது அல்லாஹ்விற்காக நாம் கொடுக்கிறோம். சாதாரணமாக ஒருவருக்கு அன்பளிப்பு செய்ய வேண்டும் என்றால் யாருக்கு அன்பளிப்பு கொடுக்கிறோமோ அவருடைய தரத்திற்கு தகுந்தாற்போல் நம்முடைய அன்பளிப்புகள் கனமாக இருக்கும். சாதாரணமானவங்களுக்கு கொடுக்கிறதா இருந்தால் அதுக்கு ஒரு கிரேடு, ரொம்ப உயர்ந்தவர்கள், தலைவர்கள், பெரியவங்களுக்கு நாம் அன்பளிப்பு செய்யறதா இருந்தால் அந்த அன்பளிப்பு அது வேற மாதிரி இருக்கும். இப்ப நாம் இந்த குர்பானியை கொடுப்பது என்பது யாருக்காக? அல்லாஹ்விற்காக கொடுக்கிறோம் என்றால் எத்தகைய பிராணிகளை நாம் தேர்வு செய்ய வேண்டும் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். நல்ல கொழுத்த, நல்ல விலை மதிப்பு மிக்க பிராணிகளை தேர்ந்தெடுக்க வேண்டும். அப்படித்தான் நம்முடைய முன்னோர்கள் குர்பானி கொடுத்திருக்கிறார்கள். அதுதான் இஸ்லாம் சொல்லுகிற வழி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த வழிமுறை. இதை நாம் மிக கவனப்படுத்திக் கொள்ள வேண்டும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே ஒரு விலை மதிப்பு மிக்க, மிக விலை மதிப்பு மிக்க ஒரு ஒட்டகம் இருந்தது. அந்த ஒட்டகத்தை குர்பானி கொடுப்பதற்காக வேண்டி அவர்கள் நிய்யத்து செய்து விட்டார்கள், தயார் செய்து வைத்திருக்கிறார்கள். ஒருத்தர் வந்தார். வந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட சொன்னாரு, இந்த ஒட்டகத்தை எனக்கு நீங்க வித்துருங்க, என்னிடத்துல கொடுத்துருங்க, நான் 300 தீனார் உங்களுக்கு தர்றேன், 300 தீனார் உங்களுக்கு நான் தர்றேன் அப்படின்னாங்க. 300 தீனார் என்றால் அதை விற்று அந்த 300 தீனாரை வாங்கி நிறைய ஒட்டகங்கள் வாங்க முடியும். அந்த அளவிற்கு நிரப்பமான தொகையை நான் தர்றேன், எனக்கு இதை வித்துருங்கன்னா.
உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்தாங்க. வந்து சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், என்னுடைய ஒட்டகத்தை விலைக்கு கேட்கிறாங்க, 300 தீனார் தருவதாக சொல்றாங்க. அதை நான் வித்துட்டு அந்த பணத்தை வைத்து அதை என்னுடைய தேவைக்கு நான் பயன்படுத்தல, விற்ற காசை அப்படியே அந்த காசை பயன்படுத்தி ஒட்டகங்களை வாங்கி அல்லாஹ்விற்காக வேண்டி நான் குர்பானி கொடுக்கிறேன், இப்படி நான் செய்யலாமான்னு கேட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, வேண்டாம், வேண்டாம், நீங்க அப்படி செய்யாதீங்க. எதை குர்பானி கொடுக்க வேண்டும் என்று நீங்கள் நிய்யத்து செய்தீர்களோ அதையே குர்பானி கொடுங்கள், அதுதான் சிறந்தது, அதுதான் சிறந்தது என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்ப நாம் குர்பானி கொடுக்கிற அந்த பிராணிகள் நல்ல மதிப்பு மிக்கதாக இருக்க வேண்டும். கொடுப்பது அல்லாஹுவிற்காக என்கிற அந்த சிந்தனையோடு மதிப்பு மிக்க கொழுத்த பிராணிகளை நாம் தேர்வு செய்ய வேண்டும். அதே நேரம் சில நேரத்தில் குர்பானி ஆடுகளை பிராணிகளை வாங்கிடுவோம், அது நம்மளோட ரொம்ப ஐக்கியமாயிடும், ரொம்ப ஒன்னோட ஒன்னா பழகிடும், ரொம்ப நெருக்கமாக அன்பா பழகிறதுனால சில நேரத்தில் தோணும், இதை ஏன் அறுப்பான, இதை பேசாம நாம வளர்த்துக்கிறலாம், வேற ஒரு ஆட்டை வேற ஒரு மாட்டை வாங்கி குர்பானி கொடுக்கணும். இதுவும் கூட எதை குர்பானிக்காக வாங்கினோமோ அது நம்முடைய உள்ளத்திற்கு எவ்வளவு பிரியமானதாக இருந்தாலும் சரி, அதைத்தான் கொடுக்க வேண்டும். குர்பானியினுடைய தாத்பரியமே அதுதான். நம் உள்ளத்திற்கு பிரியமானதைத்தான் அல்லாஹ்விற்காக குர்பான் செய்ய வேண்டுமே தவிர நமக்கு சம்பந்தம் இல்லாத ஏதோ ஒன்றை வேண்டா வெறுப்பாக தள்ளிவிடுவது குர்பான் அல்ல. நம் உள்ளத்திற்கு விருப்பமானதை பிரியமானதைத்தான் அல்லாஹ்விற்கு தியாகம் செய்ய வேண்டும், குர்பான் கொடுக்க வேண்டும். இப்போ நம்முடைய பிராணிகள் அத்தகைய தரத்தில் இருக்க வேண்டும் என்பதை நாம் கவனப்படுத்திக் கொள்கிறோம். அதேபோல் கூட்டு குர்பானியினுடைய விஷயத்திலும் நாம் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். நமக்கு தெரியும், மாடாக இருந்தாலும் ஒட்டகமாக இருந்தாலும் 7 நபர்கள் வரை அதில் பங்கு சேர முடியும். 7 நபர்கள் பங்கு சேர்ந்து கொள்ளலாம். அந்த 7 பேரினுடைய நிய்யத்தும் ஒரே நிய்யத்தாக இருக்க வேண்டும். ஒன்று குர்பானியினுடைய நிய்யத்தாக இருக்கணும். குர்பானிக்காக வேண்டி பங்கு சேரலாம், அல்லது அகீகாவுடைய நோக்கத்தில் பங்கு சேரலாம். 5 பேர் 6 பேருடைய நோக்கம் குர்பானி, ஒருவர் மட்டும் அகீகாவுடைய நிய்யத்தில் சேர்ந்தா பரவாயில்லை, குர்பானி கூடி விடும். ஆனால் 7 பேரில் ஒருவர் மட்டும் குர்பானியினுடைய நோக்கம் இல்லாமல் வெறுமனே இறைச்சிக்காக வேண்டி மட்டுமே பணம் கொடுப்பாரேயானால் அந்த மாட்டிலே பங்கு சேர்ந்த 7 பேரினுடைய குர்பானியும் கூடாமல் போய்விடும். 7 பேரினுடைய குர்பானியும் செல்லுபடியாகாது.
கூட்டு குர்பானி என்கிற போது பங்கு சேரக்கூடிய நாம் முடிந்த வரையில் அந்த மாட்டை அறுக்கிற இடத்திற்கு சாத்தியப்படுமேயானால் செல்வது சிறந்தது. அந்த மாடு அறுக்கப்படும் போது, அறுபடும் போது பக்கத்திலே நாம் இருப்பது சால சிறந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்பானி கொடுத்திருக்கிறார்கள். நபி அவர்கள் கொடுத்த குர்பானி ஆடுகளை எல்லாம் நபி அவர்கள் தன் கையாலேயே தான் அறுத்திருக்கிறார்கள். தன் கையாலேயே அறுத்திருக்கிறார்கள். குர்பானி கொடுக்கிறோம் என்றால் அந்த பிராணியை நாம் தான் அறுக்க வேண்டும். அறுக்க சரியாய் அறுக்க தெரியாது என்றால் தெரிந்தவர்களிடத்திலே கொடுத்து அறுக்க சொல்லலாம். நாம பக்கத்துல இருக்கணும். முடிந்த வரையில் கூட்டு குர்பானியாக இருக்கும் பட்சத்தில் அறுக்கும் இடத்திற்கு, குர்பானி கொடுக்கும் இடத்திற்கு செல்வதும், அங்கு அறுக்கப்படுகிற பிராணியை பார்ப்பதும், அங்கே கலந்து கொள்வதும் மிக சாலச் சிறந்தது. அது விஷயத்தில் நாம் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். கூட்டு குர்பானியினுடைய விஷயத்தில் பல இடங்களில் பல தொகைகளில் கூட்டு குர்பானிக்கான ஏற்பாடுகள் செய்யப்படுகிறது. தமிழ்நாட்டின் பல பகுதிகளிலும் மலிவு விலைகளில், ரொம்ப குறைவான மலிவு விலையிலும் குர்பானிக்கான ஏற்பாடுகள், அதற்கான முன்பதிவுகள் செய்யப்படுகிறது. பல பேர் கேட்குறாங்க, இவ்வளவு குறைந்த விலையா இருக்குதே, இது எப்படி, இது இப்படி சேரலாமா, இந்த குர்பானி இப்படி கொடுக்கலாமா என்று பலரும் கேட்கிறார்கள், சந்தேகிக்கிறார்கள். இது விஷயத்தில் நாம் மார்க்க ரீதியாக பார்க்கிற போது மலிவு விலையில் குர்பானி கொடுப்பது ஒரு கண்ணோட்டத்தில் இலகுவாக குர்பானி கொடுத்து முடிச்சிடலாம் என்று இருந்தாலும், மார்க்க ரீதியாக சிந்திக்கிற போது அதில் சில சிக்கல்கள் வருவதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. குர்பானியினுடைய அடிப்படையே கொடுக்கிற பிராணி கொழுத்ததாக இருக்க வேண்டும், மதிப்பு மிக்கதாக இருக்க வேண்டும். ஆனால் தொகை குறைவாக மிக மலிவான தொகையை குர்பானிக்காக வேண்டி நிர்ணயம் செய்கிற போது இதுல என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா, வசதியான சிலரும் கூட இந்த குறைந்த விலைக்கு குர்பானியை கொடுத்துவிட்டு அந்த தொகையை கொடுத்து விட்டு ஒதுக்கி கொள்ளக்கூடிய சூழல் ஏற்படலாம். வசதி வாய்ப்போடு இருப்பார்கள், ஆனால் ஆட்டை வாங்கி அதை அறுத்து அதை பங்கு வச்சு அதற்கான மெனக்கடல்களுக்காக வேண்டி அதை வேண்டாம் என்று இந்த சிறிய தொகையை கொடுத்து விட்டு ஒதுங்கி கொள்ளக்கூடிய சூழல் ஏற்படலாம்.
இப்படி ஒரு சிக்கல் அதிலே இருக்கிறது. இரண்டாவது, இந்த குறைந்த விலையில் கொடுக்கப்படுகிற குர்பானிகள், பிராணிகள் நம் பகுதியிலே அது அறுக்கப்படுவது கிடையாது, மற்ற மாநிலங்களிலே அறுக்கப்படுவதாக செய்தியை தருகிறார்கள். குர்பானி பிராணியை நம்மால் பார்க்கவும் முடிவது கிடையாது, பார்க்க முடியாது, நேரடியாக அதை பார்க்கவும் முடியாது. இப்படியான ஒரு சூழல் இருக்கிறது. குர்பானியை பொறுத்தவரை நபியவர்களினுடைய சுன்னத்து என்னவென்றால், ஈது பெருநாள், ஈதுல் ஃபித்ர், நோன்பு பெருநாள் அன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெருநாள் தொழுகைக்கு வரும்போது சாப்பிட்டு விட்டுத்தான் பெருநாள் தொழுகைக்கு வருவார்கள். அதுவே ஹஜ் பெருநாளாக இருந்தால் சாப்பிடாமல் தான் பெருநாள் தொழுகைக்கு வந்து தொழுது விட்டு குர்பானி கொடுத்ததற்கு பிறகு அந்த குர்பானியினுடைய இறைச்சியைத்தான் முதலில் சாப்பிடுவார்கள். இது நபி அவர்களுடைய சுன்னத். முதலில் சாப்பிடுவது, அந்த குர்பானி இறைச்சியை குர்பானி கொடுத்தவர் சாப்பிடணும். இது நபி அவர்களுடைய ஒரு சுன்னத். இன்றைக்கு நம் பகுதியில் இந்த கூட்டு குர்பானிகள் பெருநாள் அன்று இல்லாவிட்டாலும் மறுநாள் அறுக்கப்படுகிறது. அந்த இறைச்சியை கொஞ்சமாவது நாம் சாப்பிடுகிற சூழல், அது அந்த சுன்னத்தை கடைபிடிக்க வேண்டும். இந்த மலிவான இந்த குர்பானி, மற்ற இடங்களிலே அறுக்கப்படுகிற இந்த குர்பானி, இதில் நபி அவர்களினுடைய அந்த சுன்னத்தை நம்மால் கடைபிடிப்பதற்கு சாத்தியப்படாமல் போகிறது. இன்னொரு சிக்கல் என்னவென்றால், பொதுவாகவே ஜகாத்தாக இருந்தாலும் சரி, சதக்கத்துல் ஃபித்ராக இருந்தாலும் சரி, இது எல்லாமே ஃபுகராக்கள், மிஸ்கீன்களுக்கான ஹக், மிஸ்கீன்களுக்கு போய் சேர வேண்டிய ஹக். அதே போல்தான் குர்பானியாக இருந்தாலும் அதை மூன்று பாகமாக வைக்க வேண்டும். ஒரு பாகம் தனக்கு, ஒரு பாகம் உறவுகளுக்கு, ஒரு பாகம் தேவையுடையவர்களுக்கு. தேவையுடையவர்கள் என்று வருகிற போது நம் பகுதியில் வசிக்கிற, நம் பகுதியில் இருக்கிற ஃபகீர்கள், மிஸ்கீன்களைத்தான் நாம் முன்னுரிமைப்படுத்த வேண்டும் என்பது மார்க்க அறிஞர்களின் கூற்று. நாம ஜகாத்து கொடுக்கிறோம் அப்படின்னா நம்ம பகுதியில் உள்ள ஏழைகளைத்தான் நாம் முதலில் கவனிக்க வேண்டும். தேவையில்லாமல், அவசியம் நிர்பந்தம் இல்லாமல் வேறொரு ஊருக்கு ஜகாத்தினுடைய தொகையை கொண்டு செல்வது என்பது மார்க்க அறிஞர்களின் கூற்றுப்படி மக்ரூ. கூடாதுன்னு அல்ல, கூடும், ஆனால் நல்லதல்ல என்று சொல்கிறார்கள். மக்ரூ. ஜகாத்தாக இருந்தாலும் சரியே, சதக்கத்துல் ஃபித்ராக இருந்தாலும் சரியே, ஒரு ஊரில் இருந்து மற்றொரு ஊருக்கு அதை நகர்த்தி செல்வது என்பது மக்ரூஹானது. அதே போல் அதன் அடிப்படையிலேயே உதுஹியா பிராணிகளினுடைய இறைச்சியை வேறு ஊருக்கு நிர்பந்தம் இல்லாமல், நிர்பந்தம் தேவையில்லாமல் வேறு ஊருக்கு அதை கொண்டு செல்வது என்பது மக்ரூஹாக இருக்கிறது. இது விஷயங்களை எல்லாம் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். நம்முடைய குர்பானியினுடைய இறைச்சி நமக்கானதாகவும் நம் பகுதியில் வசிக்கிற நம் பகுதியில் இருக்கிற மிஸ்கீன்களுக்கானதாகவும் சென்றடைய வேண்டும். அது விஷயத்திலே நாம் கவனம் இருக்க வேண்டும். வெளியூருக்கு கொண்டு போகக்கூடாது அப்படின்னா வெளியூர்ல நம்முடைய உறவுக்காரர்கள் உறவினர்கள் இருக்கிறாங்க, தாராளமாக கொண்டு செல்லலாம். மிஸ்கீன்கள் ஃபகீர்கள் என்று வருகிற போது நம் பகுதியில் நம் கண் முன்னால் யார் தேவையுடையவர்களாக இருக்கிறார்களோ, யாரை நாம் அடையாளம் காண்கிறோமோ அவர்களிடத்திலே கொண்டு சேர்க்க வேண்டும். இதுவெல்லாம் குர்பானியின் விஷயத்தில் மார்க்க அறிஞர்கள் நமக்கு வகுத்து தருகிற சட்டங்கள். வல்ல ரஹ்மான் அல்லாஹு தஆலா குர்பானியினுடைய விஷயத்திலும் இந்த துல்ஹஜ் 10 நாட்களின் அமல்கள் விஷயத்திலும் மிகுந்த கவனத்தோடும் மிகுந்த ஆர்வத்தோடும் அதிகம் அதிகம் அமல் செய்து அல்லாஹ்வுடைய நெருக்கத்தையும் நேசத்தையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய நற்பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. நாம் செய்கிற அனைத்து அமல்களையும் அல்லாஹ்விற்காக வேண்டிய இஹ்லாஸாக செய்யக்கூடிய நன்மக்களாக வல்ல ரஹ்மான் அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. பிஹக்கி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.